பரமேஸ்வரி உடுத்தின சாரீ பிள்ளைங்க ஞாபகார்த்தமாக வச்சுருக்காங்க. அவங்க பீரோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெ ட்ரெஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு அம்மா ஞாபகமாக அதெல்லாம் அப்பப்போ எடுத்து பார்ப்பாங்களாம். இந்த சாரியில் தான் போத்திட்டு தூங்குறாங்க. இது எப்போ எடுத்த ஃபோட்டோங்க?
இது வந்து மேம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி
எவ்வளோ அழகாக இருக்காங்கன்னு பாருங்களேன் பரமேஸ்வரி.
ஒன்றா சேர்ந்து வாழலாம்னு தான் மேடம் நினச்சேன். ஆனால் இந்த மாதிரி விட்டுட்டு போகணும்னு எனக்கு தெரியல மேம். ஆனால் இந்த புடவையில எடுக்கிறதுக்கு என்ன அவ்வளோ பிடிவாதம் பண்ணிச்சு மேம். நான் கிட்னி நான் கிட்னி ப்ராப்ளத்தில் இருக்கிற பட்டு புடவை கட்டி நீங்கள் பட்டு வேட்டி சட்டை போட்டு ஃபோட்டோ ரெண்டு பேரும் சேர்ந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி,
இந்த ஃபோட்டோ எப்போ எடுத்தீங்க? ஒரு வருஷத்துக்கு முன்னால் எடுத்த ஃபோட்டோ.
ஆமாம், ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்ததாங்க மேம். அப்போ இருந்த தெளிவு அப்போ இருந்த தெளிவு அப்போ இருந்த தெளிவு அப்படியே மாறிடுச்சுங்க.
அவ்வளோ அழகாக இருக்கிறாங்க, அவ்வளோ அழகாக இருக்கிறாங்க சார். அவ்வளோ அழகாக இருக்கிறாங்க. ஏன்னா ஒவ்வொரு இதுவும் அவங்களோட பழைய வீடியோஸ்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
பிள்ளைகளை எப்படி வளர்க்க போகிறேன்னு தெரியல மேம். பரமேசு இறந்தது எனக்கு தூக்கங்கிறதே கிடையாது. எனக்கு கவலை, எனக்கு தூக்கம் கிடையாது, சாப்பாடு கிடையாது, கவலைகள் தான் அதிகமாகிட்டு போயிட்டு இருக்குது.
பிள்ளைங்க ஒவ்வொரு நாளும் வந்துட்டு ஆனால் தெரிஞ்சு போச்சு ரெண்டு பிள்ளைங்களுக்குமே அம்மா இறந்துட்டாங்கன்னு.
அம்மா இறந்துட்டாங்க, விவரம் தெரிஞ்சிருச்சு.
ஆனால் இவ தான் வந்துட்டு அப்போ தடவி பார்ப்பாளாம். தடவி பார்க்குறது இவ கொஞ்சம் தேடுறா போல இருக்கு அம்மாவை.
பிள்ளைகளுக்கு சமைக்க தெரியாது மேம். ஒரு பிள்ளைய தான் படிக்க வைக்கிறேன். ஒரு பிள்ளைய இந்த பிள்ளைய பார்த்துக்கிறதுக்காக வீட்டில் தான் வச்சுருக்கேன்.
நீங்கள் வேலைக்கு போகணும்,
நான் வேலைக்கு போனால் வேலையும் ரெகுலராக கிடையாது.
நம்ம வீடு பார்க்க சொல்லிட்டோம், அட்வான்ஸ் எல்லாம் கொடுக்குறோன்ட்டோம், வீட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே வாங்கி தரோம்னு சொல்லிட்டோம். அந்த சரியான ஒரு ஒரு பட்ஜெட்டில் வீடு கிடைக்கல. இந்த சைடு எல்லாமே ரோடை கிராஸ் பண்ணி அந்த சைடு தான்.
ஆமாங்க மேம், சரியான பட்ஜெட்டில் கிடைக்கும். ரோடை கிராஸ் பண்ணால் கிடைக்குதுங்க மேம், கிடைக்குது.
ஏன்னா அந்த அளவுக்கு விவரம் இல்லை. ஏன்னா இப்போ மூத்த வந்துட்டு ஸ்கூல் போயிட்டுருக்கா.
ஆமாம்
ஒரு நாள் இவ போனான்னா ஒரு நாள் அவள் போவாள். ஒரு குழந்தைக்கு வந்து ஆன்லைன் கிளாஸ் மாதிரி இது பண்ணுறாங்க.
ஆமாம்,
வருத்தப்படாதீங்க. நீங்கள் ஒரு என்ன சொல்கிறது, தங்கச்சி இருக்குன்னு நினச்சிக்கோங்க. உங்கள் கூட பிறந்து பரப்புகள்லாம் உதவி பண்ணலாம்னா என்ன, நான் உதவி பண்ணுவேன்.
சரிங்க.
உங்களோட எந்த ஒரு சூழ்நிலையிலும் நான் கைவிட மாட்டேன். நீங்கள் கவலைப்படாதீங்க.
ஆரம்பத்துலேருந்தே நீங்கள் தான் மேம் எங்களுக்கு உதவி பண்ணீங்க. அந்த வீட்டில் இருந்ததுலேருந்து நீங்கள் இருந்தப்போ பரமேஸ்வரி கூட அந்த உதவியில் கொஞ்சம் நல்லா இருந்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருந்துச்சு.
பார்த்துட்ருக்க நண்பர்கள் உங்களோட சப்போர்ட் கொடுங்க. பெரிய உதவி சிறிய உதவி எதுவுமே கிடையாது. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு உதவியும் இந்த குழந்தைங்களோட ஃப்யூச்சருக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். வந்துட்டு என்ன சொல்லுவோம், இந்த குழந்தைங்களுக்கு பண்ண தேவையானதெல்லாம் பண்ணிட்டு போகலான்ட்டு தான் வந்திருக்கிறேன். ஒவ்வொன்றா கடைகள் கூட்டிகிட்டு போய் நம்ம குழந்தைங்களுக்கு எல்லாம் வாங்கி கொடுப்போம். வீடு ரொம்ப சீக்கிரமாக பாருங்கள்.
பாத்திரம் பாத்திரம்
பார்த்த உடனே சொல்லுங்கள், நான் உடனே வந்துடுறேன். அட்வான்ஸ்லாம் நான் பே பண்ணிடுறேன். ஆ பே பண்ணிடுறேன்.
சரிங்க
தேவையானதெல்லாம் நான் வாங்கி கொடுத்துட்றேன். நீங்கள் ஒரி பண்ண வேண்டாம். ம் சரிங்களா?
சரிங்க சரிங்க.
இப்போ நீங்கள் தூக்குனா அழுறது இல்லை, குழந்த அழுறது இல்லை, தெரி தெரிஞ்சு போச்சு.
நிற்க மாட்டேன், மூச்சு திணறல் தான் நிற்கும், நிற்க மாட்டேன்.
மூச்சு திணறல.
குழந்தைக்கு மருந்து கொடுங்க. குழந்தைக்கு வீசிங்க, அவளால் மூச்சு விட முடியல. பரமேஸ்வரி அவ்வளோ அழகாக மருந்து போட்டுவாங்க. நானே கண்ணால் பார்த்துருக்கேன். அவ்வளோ தூரம் கஷ்டத்தில் இருக்கிறாங்க. கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் கொடுங்க. இந்த குழந்தைங்களோட ஃப்யூச்சருக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் உதவுவீங்க. நிறைய விஷயத்தில் நண்பர்கள் கை கொடுத்து உதவி இருக்கீங்க. நீங்கள் இப்போ கண்டிப்பாக இப்போ உதவுவீங்க. அந்த நம்பிக்கை இருக்குது. இந்த மூணு குழந்தைங்கள நம்ம கை விட்டுற வேண்டாம். கண்டிப்பாக நான் எந்த ஒரு சூழ்நிலையும் கைவிட மாட்டேன்.
தண்ணி எடுத்தோம்.
நான் அவ்வளோ தூரம் ஒரு நான் உறுதிமொழி மாதிரி எடுத்திருக்கிறேன்.
அனு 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 அனு
இது வந்து வீசிங் மருந்து போடுறாங்க. நிற்கவே மாட்டேங்குது. க கிருட்டு கிருட்டு கிருட்டுன்னு மூச்சே அவளால் விட முடியல.
சரி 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 சரி.
பரமேஸ்வரி ஒரு சைடு ஒதுக்கி வச்சு அழகாக அந்த இதில் போட்டி விட்ருவாங்க.
ஆமாம்.
நான் நிறைய டைம் பார்த்துருக்கேன் மருந்து போடும்போது. இப்போ பாதி மருந்து கீழே தான் போகுது.
ஆமாம்.